கரூரில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த 5ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவனை தெருநாய் ஒன்று துரத்தி துரத்தி கடித்த சம்பவம் அதிர்ச்சியை கிளப்பிய நிலையில் இது தொடர்பான CCTV காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி நகராட்சியில் ஏராளமான தெருநாய்கள் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள், முதியவர்கள், குழந்தைகள் என அனைவரையும் துரத்தி துரத்தி கடித்து வருகிறது. இது தொடர்பாக அப்பகுதி பொதுமக்கள் நகராட்சி நிர்வாகத்திடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் பலமுறை புகார் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் பள்ளப்பட்டி நகராட்சிக்குட்பட்ட செல்லுமீரான் நகர் பகுதியைச் சேர்ந்த தமீமுன் அன்சாரி என்ற சிறுவன் அங்குள்ள பள்ளி ஒன்றில் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இன்று காலை வழக்கம் போல் பள்ளிக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது வெறிநாய் ஒன்று சிறுவனை துரத்தி துரத்தி கடித்துள்ளது. வலி தாங்க முடியாமல் சிறுவன் அலறி துடித்துள்ளார். அருகில் இருந்தவர்கள் நாயை துரத்திவிட்டு காயமடைந்த சிறுவனை பள்ளப்பட்டி அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். தற்போது சிறுவன் மேல் சிகிச்சைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சூழலில் தான் அந்த சிறுவனை தெருநாய் துரத்தி துரத்தி கடித்த CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. பள்ளப்பட்டி பகுதியில் இதுபோன்ற பல்வேறு சம்பவங்கள் அடிக்கடி நடைபெற்று வருவதாகவும் இதுகுறித்து பள்ளப்பட்டி நகராட்சியிடம் கூறினால் அலட்சியமாகவே பதிலளிப்பதாகவும் மேல் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.